காஞ்சி ராஜ்யத்துக்கு ஒரு மன்னனை கடல் கொடுக்கும். படகு கரையை நோக்கி விரைந்து போகுது. நான் கனவுல கண்ட புதிய காஞ்சி மன்னன் இவன்தான். பல்லவர்களை தந்த பெருமையை தென்னிந்தியாவுக்கோ இல்லை வட இந்தியாவுக்கோ தரதுக்கு விருப்பம் இல்லாதவர்களா? எவ்வளவு வரையில உண்மை, எவ்வளவு தூர கற்பனை? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி காஞ்சி ராஜ்யத்தோட புராதன ராஜவம்சம் சந்ததி இல்லாம முடிவடைஞ்சது. மன்னன் இல்லாத மண்டலம் பாழா போயிடுமே, அரசன் இல்லாத நாட்டுல குடிகள் எல்லையற்ற துன்பங்களுக்கு உள்ளாவாங்களே அப்படின்னு தேசத்தோட பெரியவங்கெல்லாம் ஏங்குனாங்க. அப்ப அருளாளரான ஒரு மகான் மக்களை பார்த்து சொன்னாரு, கவலை வேண்டாம், காஞ்சி ராஜ்யத்துக்கு ஒரு மன்னனை கடல் கொடுக்கும். இதை நான் கனவுல கண்டேன்னு. அதிலிருந்து அந்த நாட்டுல கடற்கரையோரத்துல காவல் போட்டு வச்சிருந்தாங்க. ஒரு நாள் கடற்கரையோரமா கப்பல் ஒன்று வந்துச்சு. அது எந்த நாட்டு கப்பலோ இல்லை எங்கிருந்து வந்துச்சோ அதெல்லாம் தெரியாது. கரையில இருந்தவங்க பார்த்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு கொடுமையான புயல் காற்று வீசுது. ஊழிக்காலம் வந்துடுச்சோன்னு தோன்றும்படி கடல் கொந்தளிக்குது. கரையோரமா வந்த கப்பல் அப்படியும் இப்படியுமா ஆடுது. கப்பலோட கொடிமரங்கள் சின்ன பின்னமாகுது. ஆ, என்ன பயங்கரம்! தயிரை கடையிற மத்த போல கப்பல் சுழலுதே. சுழன்று சுழன்று அடடா, அதோ கவிழ்ந்துருச்சே. புயற்காற்றோட கோரமான ஊளை சத்தத்தோடு கப்பலில் இருக்கிறவங்களுடைய அழு குரலும் கலக்குதே. கப்பல் கவிழ்ந்து கடலுக்குள்ள முழுகுச்சோ இல்லையோ, சொல்லி வச்சது மாதிரி காத்தும் நிக்குது. அது வரைக்கும் கரையில நின்று செயலற்று பார்த்துட்டு இருந்தவங்க இப்ப பரபரப்படையறாங்க. படகுகளும் கட்டு மரங்களும் கடல்ல விரைவா தள்ளப்படுது. கப்பல்ல இருந்தவங்க யாராச்சும் தெய்வாதீனமா உயிரோடு கடல்ல மிதந்தா அவங்கள காப்பாத்தி கரை சேர்க்கிறதுக்காக படகுகளும் கட்டு மரங்களும் விரைந்து போகுது. படகோட்டிகளும் மீன் பிடிக்கிற வலைஞர்களும் பாய்ந்து போறாங்க. அத்தனை படகோட்டிகளிலும் வலைஞர்களிலும் அதிர்ஷ்டசாலி ஒருத்தன் இருக்கான். அதிர்ஷ்டம் அவனை தேடிட்டு வருது. ஆனா அவனுக்கு மட்டும் வந்த அதிர்ஷ்டம் அல்ல, நாட்டுக்கே வந்த அதிர்ஷ்டம். நாட்டு மக்கள் செஞ்ச நல்வினையினால வந்த அதிர்ஷ்டம். நீலக்கடலுடைய அலை மேல சூரியன் மிதக்கிறானா என்ன? இல்ல, சூரியன் இல்ல, சின்னஞ்சிறு குழந்தை அது. பலகையில சேர்த்து பீதாம்பரத்தினால கட்டப்பட்டு இருக்குது. அந்த குழந்தையோட முகத்துல அவ்வளவு பிரகாசம், அத்தனை தேஜஸ். ஆனா குழந்தைக்கு உயிர் இருக்கா? ஒருவேளை, ஆஹா, இருக்கு, உயிர் இருக்கு. புயலுக்கு பின்னாடி அமைதியடைந்த கடல்ல லேசா கிளம்பி விழுற இளம் அலைகளுடைய நீர்த்துளிகள் குழந்தையுடைய முகத்துல விழும்போது அது கழுக்குன்னு சிரிக்குது.
படகோட்டி அடங்காத ஆர்வத்தோடு அந்த பலகைக்கு பக்கத்துல படகு செலுத்துறான். குழந்தைய தாவி எடுத்து கட்டை அவிழ்த்து மார்போடு அணைச்சு மகிழ்கிறான். அவனுடைய மார்போட ரோமங்கள் குத்திய காரணத்தினால குழந்தை அழுது. படகோட்டி படகுக்குள்ள பாக்கறா. அங்க கப்பல்ல இருந்து இறக்குற பண்டங்களை கட்டுறதுக்காக அவன் அன்னைக்கு காலையில கொண்டு வந்து போட்ட தொண்டை கொடிகள் கிடக்குது. அந்த கொடிகளை இலைகளோடு சேர்த்து குவிச்சு படுக்கையா அமைக்கிறான். கொடியோட நுனியிலிருந்து இளந்தளிர்களை பீத்தெடுத்து மேலே தூவி பரப்புறான். அந்த இளந்தளிர் படுக்கை மேல குழந்தைய கிடத்துறா. குழந்தை படகோட்டியை பார்த்து குறுநகை புரியுது. படகு கரையை நோக்கி விரைந்து போகுது. கரையை நெருங்குறப்பவே படகோட்டி கூச்சலிட்டு குதூகலிப்பதை பார்த்துட்டு அந்த படகுல ஏதோ விசேஷம் இருக்குன்னு கரையில நின்னவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. படகு கரையோரத்தை அடையுது. கரையில நின்ன ஜனங்கள் திரண்டு வந்து படகு சூழ்ந்து நிக்கிறாங்க. தீர்க்க தரிசனம் சொன்ன மகானும் வராரு. வந்து குழந்தைய பார்க்கறாரு. பார்த்துட்டு, ஆஹா, நான் கனவுல கண்ட புதிய காஞ்சி மன்னன் இவன்தான். இவனுடைய சந்ததியார் காஞ்சி சிம்மாசனத்துல வீற்றிருந்து ஆயிரம் ஆண்டு அரசாள போறாங்க அப்படின்னு சொல்லுறாரு. ஜனங்கள் எல்லாம் ஆரவாரிக்கிறாங்க. திரைக்கடல் அளித்த தெய்வ குழந்தைக்கு அந்த பெரியவர் இளந்திரையன்னு பேர் வைக்கிறாரு. தொண்டைக்கொடி மேல வளர்ந்தபடியால தொண்டைமான்கிற பெயரும் இவனுக்கு பொருந்தும். இவனால இனி காஞ்சி ராஜ்யத்துக்கு தொண்டை மண்டலம்ங்கிற பெயர் வழங்கும் அப்படிங்கிற தீர்க்க தரிசனமும் அவரோட அருள் வாக்கிலிருந்து வெளிவருது. வடமொழி புலவர் ஒருவர் இளந்தளிர்கள் மேல கிடக்கிற குழந்தைய பார்த்துட்டு அதுக்கு பல்லவராயன்னு நாமகரணம் செய்யறாரு. அதை தமிழ் புலவர் ஒருத்தர் போத்தரையன்னு பெயர்த்து சொல்லுறாரு. பிற்காலத்துல வந்த தமிழ் புலவர்களுக்கு பல்லவ குலத்தை கடல் தந்ததா சொல்லிட்டு போக மனசு வரல. கடல் தந்த குழந்தை உண்மையில தமிழகத்தோட அனாதியான சோழ வம்சத்து குழந்தை தான். சோழ குலத்து ராஜகுமாரன் ஒருத்தர் கடல் பிரயாணம் செய்யறதுக்காக போய் மணிப்பல்லவம் அப்படிங்கிற தீவை அடைஞ்சு அந்த நாட்டு அரசனுடைய மகளான பீலி வளைய காதலிச்சு மணந்துக்கிறான். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த அரசிளங்குமரன் தன்னுடைய மனைவியோடு குழந்தையோடு தாய் நாட்டுக்கு திரும்பி வந்தப்ப கப்பலுக்கு விபத்து நேர்ந்துச்சு. விபத்துல தப்பி பிழைச்சு வந்த குழந்தை தான் பல்லவ குலத்தை தோற்றுவித்த தொண்டைமான் இளந்திரையன் அப்படின்னு கற்பனை செஞ்சு சொல்லுறாங்க. ஆனா வடமொழி புலவர்களோ பாண்டவர்களோட குருவான துரோணருடைய புதல்வர் அஸ்வத்தாமாவுடைய வழி வந்தவர்கள் தான் பல்லவர்கள்னு சொல்லி அதுக்கு ஒரு கதையை சிருஷ்டிக்கிறாங்க. கடைசியா சமீப காலத்துல இந்திய சரித்திர ஆராய்ச்சியில ஈடுபட்ட ஐரோப்பிய புலவர்கள் பல்லவர்களை தந்த பெருமையை தென்னிந்தியாவுக்கோ இல்ல வட இந்தியாவுக்கோ தரதுக்கு விருப்பம் இல்லாதவர்களா இந்தியாவுக்கு வடமேற்கிலிருந்து வந்த அந்நியர்களான சகர் தான் காஞ்சிபுரத்தை தேடி வந்து பல்லவர்கள் ஆனார்கள் அப்படின்னு எழுதி அதை புத்தகங்களிலும் அச்சு போட்டாங்க. நம்மோட பழம் புலவர்களோட கதைகளை எல்லாம் கற்பனைன்னு தள்ளிய நம்மவர்களோ மேற்படி நவீன ஐரோப்பிய புலவர்களோட வாக்க வேத வாக்க ஒப்புக்கொண்டு பல்லவர்கள் அந்நியர்களேன்னு சத்தியம் செஞ்சாங்க. தமிழகத்துக்கு பல வகையிலும் பெருமை தந்த காஞ்சி பல்லவர்களை அந்நியர்கள்னு சொல்லுவதை போன்ற கட்டுக்கதை உலக சரித்திரத்துல வேற கிடையாதுன்னு தான் சொல்லலாம்.
பல்லவ குலத்தோட உற்பத்தியை பற்றின மேற்கூறிய வரலாறுகளில் எவ்வளவு வரையில உண்மை, எவ்வளவு தூர கற்பனை அப்படிங்கிறத இந்நாளில் நாம் நிச்சயத்தை சொல்கிறதுக்கு இல்லை. அந்த நாளில் அந்த குலத்தில் பிறந்தவங்களுக்கு கூட அதோட உண்மை நல்லா தெரிஞ்சிருக்கல. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரிஞ்சிருக்கு. அதாவது பல்லவ குலத்தில் தோன்றியவர்களுக்கெல்லாம் கடற்பிரயாணத்தில் ஆசை அபரிமிதமாக இருந்திருக்கு. அந்த ஆசை அவங்களோட ரத்தத்தோடு ஒன்றி போயிருந்துச்சு. கீழ் திசையில கடல்களுக்கு அப்பால இருந்த எத்தனையோ தீப தீபாந்தரங்கள்ல பல்லவர்களோட ஆதி பூர்வீக ரிஷப கொடியும் பிற்காலத்து சிங்க கொடியும் கம்பீரமா பறந்துச்சு. பல்லவரோட ஆட்சி நடந்த காலத்துல தமிழகத்துக்கும் வெளிநாடுகளுக்கும் கடல் வாணிகம் அபரிமிதமா நடந்து வந்துச்சு. கப்பல்கள் எல்லாம் வந்து நிற்கிறதுக்கும் பண்டங்களை ஏற்றி இறக்கிறதுக்கும் கீழ் கடற்கரையோரமா பல துறைமுகங்கள் ஏற்பட்டிருந்துச்சு. அதுல முதன்மையானது மாமல்லபுரத்து துறைமுகம்தான். மாமல்லபுரத்துக்கு வடபுறத்துல கடலானது பூமிக்குள்ள புகுந்து தென் திசையை நோக்கி வளைஞ்சு போய் மாமல்லபுரத்தை ஏறக்குறைய ஒரு தீவா செஞ்சிருந்துச்சு. இப்படி காஞ்சி நகருக்கு பக்கத்துல ஏற்பட்டிருந்த இயற்கை துறைமுகமானது ஏக காலத்துல நூத்துக்கணக்கான கப்பல்கள் வந்து நிற்கிறதுக்கும் பண்டங்களை ஏத்துறதுக்கும் இறக்குறதுக்கும் வெகு வசதியா அமைஞ்சிருந்துச்சு. மகேந்திரர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த துறைமுக தீவுல பெரும்பாலும் வர்த்தகர்களோட பண்டக சாலைகளும் சுங்க மண்டபங்களும் மட்டும்தான் இருந்துச்சு. படகோட்டிகளும் மீன் வலைஞர்களும் தான் அங்கே அதிகமாக வாசம் செஞ்சு வந்தாங்க. மகேந்திர பல்லவர் அங்கே பல அரசாங்க அதிகாரிகளையும் சிற்பிகளையும் குடியேற்றினார். அரச குடும்பத்தினர் தங்குறதுக்கு அழகான கடற்கரை அரண்மனையை கட்டி வச்சார். அந்த துறைமுகத்தில் சிற்ப வேலை தொடங்குறதுக்கு காரணமாக இருந்த தம்மோட செல்வ புதல்வருடைய பட்ட பெயரையும் அந்த புதிய பட்டணத்துக்கு கொடுத்திருந்தார். முதன் முதல்ல அந்த துறைமுகத்தில் சிற்ப வேலைகள் தொடங்கணும்னு தந்தையும் குமாரரும் சேர்ந்து எந்த இடத்துல தீர்மானிச்சாங்களோ அதே இடத்துல போன அத்தியாயங்கள்ல சொன்ன சம்பவங்கள் நடந்த தினத்துக்கு அடுத்த நாள் பிற்பகல்ல சக்கரவர்த்தியும் மாமல்லரும் நின்றுட்டு இருந்தாங்க. இத்தோடு இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. இதோட தொடர்ச்சியை இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல அடுத்த பதிவுல பார்க்கலாம்.